மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் மேட்டிருப்பு மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் தீவிர ஆதரவாளரான வீரமணி என்பவர் புதிய வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடைபெற்றது. புதுமனை புகுவிழாவிற்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்தார். முன்னதாக அவருக்கு செம்பனார்கோவில் முதல் சென்னை மேளம் முழங்க யானை, சிப்பாய் குதிரைகள் மற்றும் மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறை இசை உள்ளிட்ட கிராமிய கலைகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிப்பாய்கள் குதிரைகளில் அமர்ந்து யானை மாலை அணிவிக்க கிராமிய கலைகளுடன் அவரை அழைத்து வந்தது உற்சாகப்படுத்திய போது பொதுமக்கள் வியந்து பார்த்தனர். பின்னர் ரிப்பன் வெட்டி புதிய வீட்டினை திறந்து வைத்தார். அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இப்படி உற்சாக வரவேற்பு அளிப்பது யாருக்கு என வியந்து மக்கள் பார்த்தனர். இவர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகனா என ஆச்சரியத்துடன் பார்த்தனர். வழி நெடுகிலும் ஏராளமான பேனர்கள், கட்சி கொடிக்கம்பங்கள் வைக்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து நிறுவனர் OPR கரம் கோர்ப்போம் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பில் இந்திய ராணுவத்திற்கு 1 லட்சத்திற்கான நிதி உதவி முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் அவர்களிடம் காசோலை வழங்கப்பட்டது. இந்த நிதி காசோலை டெல்லி சென்று அந்த துறை அமைச்சரிடம் வழங்க உள்ளதாக ரவீந்திரநாத் தெரிவித்துள்ளார்.
அதுலேயும் முக்கியமாக இராணுவ வீரர்களுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் இந்த ஓபிஆர் கரம் கோர்ப்பு மூலமாக எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். நான் அதை இராணுவத்துறைக்கு நான் வழங்குவேன். நான் டெல்லி சென்று இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு இதை நம்மளுடைய இராணுவத்துறையினுடைய அமைச்சர் அவர்களிடத்தில் கவனத்திற்கும் நான் எடுத்து செல்வேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது இங்கே மயிலாடுதுறையில் செம்பையில் ஒரு சின்ன ஊரில் இப்படி உணர்வுபூர்வமாக ஒரு செயல்பாடுகளை அன்பு தம்பிகள் செய்திருக்கின்றார்கள். இது இந்தியா முழுவதும் சென்று சேர வேண்டும், தமிழகம் முழுவதும் சென்று சேர வேண்டும்.